Hi friends, இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உடனுக்குடன் அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லேட்டஸ்ட் நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Bigg Boss season 4 முதல் நாளுக்கான ரெண்டு ப்ரோமோக்கள் வந்து வெளியாச்சு. இந்த ரெண்டு ப்ரோமோவுடைய ரிவ்யூ தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ மற்ற பிக் பாஸ் சீசனை விட இந்த சீசன் வந்து கொஞ்சம் டல்லாக தான் போகும். காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த டைம் பரபரப்பாக யாருமே இல்லை அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே யோசிச்சுட்டு இருந்தாங்க. ஆனால் முதல் நாளே பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் சுவாரஸ்யம் அதிகமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ முதல் நாள் பார்த்தீங்க அப்படின்னா வாத்தி கம்மிங் அப்படிங்கிற விஜய் பாடலுக்கு எல்லாருமே நடனம் ஆடினாங்க, எல்லாருமே ஜாலியாக இருந்தாங்க, ரொம்பவே ஃபன்னாக இருந்துச்சு. ஸோ நிறைய பேர் வந்து டான்ஸ் ஆடினதுனால இந்த வீடு பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஸ்டார்டிங்கில் கலகலன்னு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே நினச்சிருப்பாங்க. ஆனால் ரெண்டாவது அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே தலைகீழாக மாற்றி போட்டுருச்சு. முதல் நாள்லேயே பார்த்தீங்க அப்படின்னா ஷிவானி நாராயண் அப்படிங்கிற ஒரு கண்டஸ்டன்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஓரங்கட்டப்படுறாங்க. Sanam Shetty பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது ஷிவானி வந்து யாருக்கிட்டையுமே மிங்கிள் ஆக மாட்றாங்க, தனியாக அங்கங்கே போய் உட்காந்துக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு காரணத்தை சொல்கிறாங்க. ரெண்டாவது காரணம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து இன்மெச்சூரிட்டியாக இருக்கிறாங்க, அவங்களுக்கு வந்து அனுபவம் பத்தாது அப்படிங்கிற ஒரு கமெண்ட் வந்து சொல்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பிக் பாஸ் வீட்டில் குறைந்த வயசு உள்ள ஒரு கண்டஸ்டன்ட் எடுத்தோம் அப்படின்னா ஷிவானி தான். அது மட்டும் இல்லாமல் ஷிவானி எடுத்துட்டோம் அப்படின்னா இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வர்றதுக்கு முன்னாடி அவங்களுக்கு எக்கச்சக்க ரசிகர்கள் வந்து இருந்தாங்க. அவங்க வந்து கவர்ச்சியான புகைப்படமோ வீடியோக்கள் பதிவு பண்ணாலுமே அவங்களுக்குன்னு ஒரு தனி ரசிகர் பட்டாளம் இருக்குது, அதுதான் உண்மை. இருந்தாலும் அவங்க வந்து கொஞ்சம் அளவுக்கு உயர்ந்துருவாங்களோ அப்படிங்கிறதுக்காக இப்போ Sanam Shetty முன்கூட்டியே அவங்கள வந்து ஓரங்கட்டுறதுக்கான ஒரு முயற்சியை வந்து எடுத்திருக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா Suresh Chakravarthy, இவர் வந்து முதல் நாளே உள்ளே வந்து நிறைய வாய் விட்டார். இவர் வந்து சீக்கிரமாக கண்டிப்பாக யாருக்கிட்டையாச்சும் வம்புக்கு அடித்தடியில் ஈடுபடுவாரா அப்படிங்கிறது தெரியலை. இப்போது ஷிவானி கிட்ட அவர் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நீங்கள் ஏன் இப்படி உம்முன்னு முகத்தை வச்சுருக்கீங்க, அங்கங்கே ஒரு ஓரமாக போய் உட்காந்துருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி ஷிவானிகிட்ட கேட்குறாங்க. ஷிவானி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எனக்கு வந்து மிங்கிள் ஆகிறதுக்கு அட்லீஸ்ட் 1 வீக்காச்சும் எனக்கு வந்து டைம் வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு Suresh Chakravarthy என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நேற்று வந்து நான் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்ததுமே என்கிட்ட நல்லா பேசுனீங்க, நல்லா தான் பேசுனீங்க, கரெக்டாக மிங்கிளானீங்க, இன்றைக்கி மட்டும் ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்குறாங்க. ஸோ முதல் நாளே பார்த்தீங்க அப்படின்னா இப்போ கலவரமாக ஒரு பிக் பாஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. அதாவது சுவாரஸ்யம் அப்படிங்கிறத அதிகமாக்கணும் அப்படிங்கிறதுக்காக எந்த முயற்சி வேணாலும் விஜய் டிவி எடுப்பாங்க அப்படிங்கிறதுக்கு இந்த முதல் நாள் வந்து கரெக்டாக ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஸோ ஷிவானி வந்து இப்போது ஓரங்கட்டப்படுறாங்க. ஸோ இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். Thank you friends.